தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டு நீ, உன்ன நினைச்சொன்னு ஒரு கல போடி, சோகத்தில் வளக்கல தாடி, கெத்து காட்டிட்டு அழுகுறனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே. தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டு நீ. நிஜமான செஞ்ச பாவம் முழுசா உன் மேல விதைச்ச பாசம், நிழலும் பின்னால காணோம், அதுக்கும் அம்மாடி புதுசா கோபம். பாலே எங்க தேரல பாயாசம் கேக்குதா, காத்தே இங்க வீசல காத்தாடி கேக்குதா, உன் மேல குத்தம் இல்ல நீ ஒண்ணு நானும் இல்ல. தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டினி, உன்ன நினைச்சொன்னு ஒரு கல போடி,
சோகத்தில் ஒண்ணு
கலக்கல தாடி, காட்டிட்டு அழுவுறனே,
கெத்து அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே.
தேன்மொழி பூங்கொடி வாடி போச்சே ஏன் செடி, வான்மதி பைங்கிளி ஆசை தீர வாட்டினி.